இது தாவல் அமீர் பாஷா ரதியல்லாஹு மாணிக்கப்பூர்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து நம்ம நாகூர் ஷெரீஃபில் அடக்கம் பெற்று நானூத்தி அறுபது வருஷத்துக்கு மேல ஆ சமீபத்துல ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முந்தி நடந்த ஒரு கராமத்தை சொல்றேன். அதுவும் என் வாழ்க்கையில நடந்த கராமத். எப்படின்னா, அதற்கு ரூமி ரஹமத்துல்லாலி மௌலானா ஜலாலுத்தீன் ரூமி ரஹமத்துல்லாலி மஸ்னவி ஷரீஃபுங்க கிதாப் எழுதியிருக்கிறாங்க. அதெல்லாம் நமக்கு தெரியும். அது பார்சியில இருந்ததை உருதுல வந்திருக்குது, இப்ப தமிழ்லையும் வந்திருக்கு. அற்புதமான ஆத்மீக கருத்துக்களை கொண்ட ஒரு தொகுப்பு, ஆறு வால்யூம் இருக்குது மஸ்னவி ஷரீஃப். அந்த மஸ்னவி ஷரீஃபை தமிழ்ல வெளியிட்ட மௌலவி அபூ தாயிர் மஹதரி காயல்பட்டினத்தை திறந்தவங்க சென்னையில இருக்கிறாங்க. சில ஆண்டுகளுக்கு முன்னர் சில பிரதிகளை எனக்கு கொண்டு கொடுத்து நாகூர் ஷெரீஃபில் இதை நீங்க முடிந்தவரை விற்று தாருங்கள், ஒரு பிரதி நானூறு ரூபாய் அப்படின்னு எனக்கு சொன்னாங்க. அப்ப நான் கூட ஒரு சின்ன ஜராத்து போட்டு நம்ம பள்ளியாக்கள் வெளியே ஒட்டியிருந்தேன், என்கிட்ட வந்து வாங்கிக்கிடுங்க, விலை நானூறு ரூபான்னு. இந்த செய்தி வேலூர்ல வாழ்ந்த ஒருவருக்கு எப்படியும் தெரிஞ்சது.
ஆ இல்ல இங்க இப்பதான் பார்த்துட்டு இருந்தா இப்போ ஆப்பிள் அருணா அங்கதான் இருக்கிறா.
வேலூர் எங்க இருக்கு? ராயவேலூர். ஆஹ் அந்த ஊர்ல இருக்கிறவர் தெரிஞ்சு நாகூர் தியாரத்துக்கு வர்ற ஒருத்தரிடம் நானூறு ரூபாய் பணம் கொடுத்து நாகூர்ல மத்னவி தெரிவு விற்பனையில் இருக்கிறதாம், நீங்கள் வாங்கி வாருங்கள், அதான் எந்த இடத்துல யாரு விற்கிறாங்கன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லி நானூறு ரூபாய் கொடுத்து விட்டார்.
காலையில காலையில ரூம் போறோம்
அவர் நேரா தர்காவுக்கு வந்து தர்காவுல பொதுவா புத்தகங்கள் விற்கிற இடம் தர்காவில் உள்ள கடைகள் தானே. அப்ப இந்த மத்னவி தெரிவு தாங்க ஒவ்வொரு கடையிலையும் போய் கேட்டுக்கிறார். கடைக்காரங்களும் அப்படி ஒரு புக்கு என்கிட்ட இல்லைன்னு இருக்கிறாங்க.
அதனால அவ இப்ப அங்கேயே ரூமுக்கு வரல.
இன்னும் சில ஆட்கள் மத்னவி தெரிவுன்னா என்னன்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்ட்டாங்க.
அங்கதான் இருக்கிறா. பார்லி கேட்டேன்னு சொல்லிட்டு மச்சான் ரெஸ்டாரண்ட் போறாங்க.
முடிஞ்சு போச்சு. அவரும் காலையில இருந்து சாயந்தரம் வரை அலைஞ்சி நாலு மறுநாள் ஊருக்கு போறார், வேலூருக்கு.
அதான்
புக்கு இதுவரை கிடைக்கல. அப்ப நின்று தரு தர்காவிலேயே படுத்துட்டார்.
ஆமா, அவ அங்க இருக்கிறா.
படுக்கும்போது, எஜமானே தவளமை நாயகமே, உங்களை தியானத்து பண்றதுக்காக வந்தேன்.
பேச விட மாட்டாங்கல்ல. உள்ள போன் எடுக்க விட மாட்டாங்க. ஆன் பண்ண விட மாட்டாங்க.
வரும்போது என்னுடைய நண்பர் வேலூர்ல இந்த மத்னவி தெரிப்ப நான் ஊர்ல வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னாங்க.
ஆமா, அதனாலதான் ஆப்பிளும் போனை வச்சுட்டு போயிட்டாங்க.
எல்லா கடையிலையும் கேட்டேன், கிடைக்கல. நாளைக்கு ஊருக்கு போறேன், நீங்களாவது எனக்கு உதவி செய்யுங்க அது கிடைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிட்டார்.
தனியா இருக்கும்.
தூக்கத்துல ஒரு கனவு. எப்படி கனவு காண்றாருன்னா, நம்ம புதுமணத்திலிருந்து தெற்கு தெரு வரை உண்டான இந்த ஏரியாவை அவருடைய கனவுல தாவல நாயகம் காட்டுறாங்க.
ஆ, சொல்லுங்க.
புதுமணத்தெரு வாசல் எழுதிருக்குல்லவா, ஏழு லப்பை ஜாமியா மஸ்ஜித் அப்படின்னு இந்த தமிழ் வாசகத்தை அப்படியே பாக்குறார்.
இருக்கிறா இருக்கிறா.
ஒரு குரல் ஒலிக்குது, இந்த பள்ளி இமாமிட்ட போய் நீங்க கேளுங்க, உங்களுக்கு மத்தனை தெரிவு கிடைக்கும் அப்படின்னு கனவு.
என்ன மாமா? ஆமா, நேத்தே கொஞ்சம்.
கனவு வந்து முடிச்சுட்டார். அப்ப ஏழு லப்ப பள்ளிங்கிறத நல்ல நினைவுல வச்சுக்கிட்டார். அப்ப துபு தொழுது தாங்க உள்ள தர்காவில் உள்ள ஆட்கள்கிட்ட ஏழு லப்ப பள்ளி எங்கெங்க இருக்கு அப்படின்னு கேட்டு அவங்க அடையாளம் காட்டி புதுமணத்திலிருந்து சொல்லி கதைத்துல வந்து பள்ளிவாசல்ல வந்து இமாம் யாருன்னு கேட்டு எங்க வீட்டுக்கு வந்து கதைத்துல கிதாபா வாங்கிட்டு போயிட்டாரு. அப்ப நான் கேட்டேன், இதெல்லாம் உங்களுக்கு எப்படிங்க தெரியும், வேலூர்ல இருந்து வந்திருக்கீங்கன்னு போது இந்த விஷயத்தை பூரா அவர் சொல்றார். நான் தர்காவில படுத்தேன், எஜமான் கனவுல தாவலமி நாயத்தை அவர் பார்க்கல, வெறும் குரல் மாத்திரம் ஒலித்திருக்கிறது. இப்போ சிந்தித்து பாருங்கள், தாவலவி நாயகம் வஃபாத்தாகி நானூத்தி அறுபத்தி மூணு வருஷம் ஆச்சு. அப்ப நானூத்தி அறுபத்தி மூணு வருஷத்துக்கு பிறகுதான் மஸ்னவி ஷரீஃபே தமிழ்ல மொழிபெயர்க்கப்பட்டு அச்சில வந்திருக்குது. அதை வாங்க வந்த ஒருத்தருக்கு எங்க இருக்குன்னு தெரியாம அவர் அங்க ஒரு முறையீட வைக்கிறாரு. அதை அவங்க பாக்குறாங்க, கேட்கறாங்க, கனவுல விளக்கம் கொடுக்குறாங்கன்னா அப்ப வலிமார்கள் நாதாக்கள் நம்மள மாதிரி சாதாரண ஆளு கிடையாதுங்கிறத நாம என்ன செய்ய விளங்கிக்கணும்.